குத்துங்க, வாயில குத்துங்க. வாய பாரு நல்லா பழைய ஆச்ச பூஞ்சானாட்டம்.
பூதி பூதி பூதி, நாம் ஒரு பெண்ணை விரட்டி சென்றோம்.
ஆமா
சந்தோஷம். அவள் ஆபத்து ஆபத்து என்று சொல்லிக் கொண்டு ஓடிக்கொண்டிருந்தாள்.
உண்மைதான்.
விரட்டி செல்லும் இடத்திலே வேறொரு பெண் வந்து வளைக்க வளைக்க வந்து வழி மறிக்கிறாள்.
வலிக்கவா?
வளைக்க வளைக்க வந்து வழி மறிக்கிறாள்.
அது என்னங்க வலிக்க வலிக்க?
வழியை வந்து வழிமறிக்கிறாள்.
சரி சரி, என்ன?
காரணம் என்ன தெரியுமா? அவள் உமக்கு பொருத்தமாக இருக்க மாட்டாள், நான் தான் பொருத்தமாக இருப்பேன், என்னை அணைத்துக் கொள் என்று அழகாக வந்து நிற்கிறாள்.
ஓஹோ,
எவ்வளவு அழகு, எவ்வளவு அழகு!
சரி, என்னம்மா போன வாட அடிக்குது
என்னம்மா
பூதி, இந்த பொம்பளை எனக்கு பத்தாது, இன்னும் போய் பத்து பொம்பளை இழுத்துவா.
நிஜமே? அப்புறம் அவ்வளவுதானே, பள்ளத்துல போய் குடிச்சிட்டு வரேன்.
உங்க எச்சமானுக்கு ஒரு லட்சம் பொம்பளை விட்டாலும் பத்தாதுப்பா.
அவளை விலகவள் பேரழகி. இவள் யாராக இருக்கலாம்? இந்த கூவர்க்கத்தால வனத்திலே தன்னந்தனியாக வந்திருக்கிறார். யாரம்மா பணத்தில யாரம்மா பேசல, யாரம்மா பணத்தில யாரம்மா பேசல, யாரம்மா பணத்தில யாரம்மா பேசலாம்? முக்காமம்மா மாண்டாத முன்னுக்கு வந்து பத்து மணி, முக்காமம்மா மாண்டாத முன்னுக்கு வந்து பத்து மணி, பத்து மணி, பத்து மணி.
டல்கா
யார் நீ? யாரு?
நான் என்ன பகுதிக்கு அழகான பருவம் அங்கே வந்து விட்டாள் என்று இப்பொழுதுதான் தெரிகிறது. இவள் ஊனமுற்றவள், காது கேளாத பெண்மணி போல் தெரிகிறது. சரி,
ஏய், யார் நீ? யார் நீ?
என்ன கேட்டாய்?
யாரா நீ?
என்ன சொல்கிறாய்?
செவியில் கேட்கவில்லையோ?
வாயத்திறந்து சொல்லு.
யாரா நீ? எதுக்குடா இங்க வந்திருக்க? உனக்கு என்னடா இங்க வேலை?
ஓ, என்ன யார் என்று கேட்கிறாய்? பார்த்தா தெரியவில்லை.
பார்த்தா தெரிந்து கொள்வதற்கு நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
பார்த்தவுடனே நீ தெரிந்து கொள்ள வேண்டுமே.
யாருக்குடா நான் எதுக்குடா உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்? யாரா நீ?
என் கொம்பை பார்த்து கூடவா தெரியவில்லை?
ஏய், கேட்ட கேள்விக்கு பதில்.
என் கதாயுதத்தை பார்த்து கூடவா உனக்கு தெரியவில்லை?
டேய், யாருன்னு கேட்ட கேள்விக்கு பதில் சொல். யாரா நீ?
சூரன்.
சூரன் என்றால்?
சூரன்.
சூரன் என்றால் யார் நீ?
வானவாசூரன், தாரகாசூரன், நரகாசூரன், பண்டாசூரன், மோகாசூரன், அவர் வழித்தோன்றல் மகிஷாசுரன்.
ம் ஓ, அந்த மகிஷாசுரன் நீதானா?
தாக்கத
உன்னை அழிப்பதற்காகத்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன்.
என்னை நீ அழிக்கப் போகிறாயா?
ஆமா.
என்னை அழிப்பதற்கு உன்னிடம் என்ன சக்தி இருக்கிறது? சின்ன சிரிக்கி
மரியாதையாக பேச வேண்டும், இல்லை என்றால் நாவை அறுத்து விட நினைத்துக் கொள்.
என்ன சொன்னாய்? நான் யார் என்று தெரியாமல் பேசுகிறாய்.
நீ யார் என்று
முப்பத்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் இந்த மகிஷாசுரனின் பேரை கேட்டால் கிடுகிடு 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 என்று நடுங்குவார். சில பேர் சில் என்று சிறுநீர் கழிப்பார், சில பேர் சிலுக்கென்று சிறுநீர் கழிப்பார். தெரியுமா?
மதிகட்ட மடையனே, நான் எதற்காக உன்னை பார்த்து பயப்பட வேண்டும், பதுங்க வேண்டும்? உன்னை பார்த்து அனைவரும் பயந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறாயே நீ.
ஆலயத்தை இடித்து அந்தணர்களை உதைத்து கோவிலை இடித்து குருமார்களை அழித்து ஆண்களை மண்டையில் அடித்துக் கொள்வேன், உன்னை போல் பெண்களின் கற்பை சூறையாடிக் கொள்வேன்.
அதற்குத்தான் உன்னை அழிப்பதற்காக நான் இங்கு வந்திருக்கிறேன். ஆலயமே இருக்கக்கூடாது என்று ஆலயத்தெல்லாம் இடித்துக் கொண்டிருக்கிறாய். ஆண்களை எல்லாம் அடித்து உனக்கு அடிமையாக்கிக் கொண்டிருக்கிறாய். கன்னி பெண்கள் கற்பையெல்லாம் சூறையாடி கொண்டிருக்கிறாய். என்னென்ன அட்டுழியம் அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த பூலோகத்தில். உன்னை அதற்காகத்தான் அழிப்பதற்காக நான் இங்கு வந்திருக்கிறேன்.
நீ என்ன அழிக்கப் போகிறாயா?
ஆமா.
பெண்ணே, நான் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய். அந்த வீணைக்குரியவள் வாணி தட்டுவாணியே என்று பார்த்தால் பக்கத்திலே வந்து விடுவார். அள்ளிக் கொடுக்கும் அலைமகளவே அடகு மிடுக்கு அளவுக்கு உயர்ந்தவர் இந்த சூரன்.
அதனால் நீ சொல்வதை நான் கேட்டுக்கொண்டு போகணும் என்று கூறிக்கொண்டிருக்கிறாயா நீ?
பசியோடு இருந்த பாம்புக்கு பச்சை தவளை கிடைத்தால் விட்டு விடுவான்.
பச்சத்தவளை அதுதானடா உனக்கு ஆகாரமாக நினைத்துக் கொண்டிருக்கிறாய். மதிகட்ட மடையனே, நீ எல்லாம் என்னடா நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறாய்? என்ன நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறாய்? எவ்வளவு அட்டுழியம் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறாய். இப்படியாப்பட்டவனை இந்த பூலோகத்தில் வைத்து விடவே கூடாதுடா.
இப்பவே வச்சுக்க ஏன் நீ
உன்னை அழிக்க வேண்டும்.
அறிவு சூரனின் அகராதியிலே கிடையாது.
ஆமா,
பெண்ணே, வயதிலே இளமையும் வார்த்தையில் முதுமையும் தென்படுகிறது உன்னிடம். யார் நீ?
நான் யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா?
யாராயிருந்தால் இந்த சூரனின் ஆசை நிறைவேற்ற வேண்டும் தெரியுமா? அழகாக இருக்கிறாய் என்ற காரணத்தால் உன்னோடு அன்போடு உரையாடுகிறேன். இல்லை என்றால் உனது கற்பம் கந்தர்வகோலமாக போய்விடும்.
நான் யார் என்று தெரிந்தால் பேசுவதில் தவறு என்று ஒத்துக்கொள்வாயா நீ?
நான் ஏன் ஒத்துக்கிறேன்?
அப்புறம் எதுக்குடா என்னை யார் என்று நீ கேட்கிறாய்?
யார் என்று தெரிந்து கொள்வேன்.
தெரிந்து கொள்வதற்காக நான் யார் என்று உனக்கு தெரிய வேண்டும்.
ஆமா, யாரு?
நான் தான் காளியும் நானே, மாரியும் நானே, துர்க்கையும் நானே, பிடாரியும் நானே, அந்த அங்காள பரமேஸ்வரியும் நானே. இப்பொழுது மகமாயாக உன் உயிரை எடுக்க போபவளும் நானே.
காளி மாளி சூழி கடைசியில கெடாரி என்றாயே. கெடாரி எங்க வர வேண்டும்? காளைக்குத்தான் வர வேண்டும். சரியாக வந்திருக்கிறாய், சரியாக சொன்னாய் பெண்ணே.
ஏ மதிகட்டவனே, என்ன பேசிக் கொண்டிருக்கிறாய் நீ? மனிதர்களை பற்றி உனக்கு என்ன தெரியும்? என்னடா தெரியும் உனக்கு?
நிறுத்து உனது பேச்சு.
எரும மாட்டுக்கு எரும மாட்டுக்கு பிறந்தவன் தானே நீ. மனிதர்களை பற்றி உனக்கு என்ன தெரியும்? மனிதர்களை பற்றி இவ்வளவு தரக்குறைவாக நீ பேசிக் கொண்டிருக்கிறாயே,
என்ன சொன்ன?
என்னடா?
என்ன சொன்னா? எரும மாட்டுக்கு பிறந்தவனா? என்னுடைய பிறப்பின் ரகசியம் எப்படி உனக்கு தெரியும்?
உண்மையை சொன்னால் உனக்கு அவமானமாக இருக்கிறதா?
பெண்ணே, நான் எரும மாட்டுக்கு பிறந்தவன் தான், ஒத்துக்கொள்கிறேன். எனக்காக என் தந்தை ரப்பல் பெரிய அசுரன் அல்லவா? அவன் நினைக்கக்கூடிய நேரத்தில் உருவத்தை எடுக்கக்கூடியவன். உலகே சுற்றிக் கொண்டிருக்கிறார். அழகான எரும மாட்டை பார்த்திருக்கிறார். அந்த எரும மாட்டு மீது எனது தந்தைக்கு ஆசை வந்து விட்டது. எரும மாட்டையும் அடைய வேண்டும் என்பதற்காக என் தந்தை என்ன செய்திருக்கிறான் தெரியுமா? ரம்பல் உடனே காலை எரும மாடாக மாறி அந்த உன்னை போன்ற பெண் எரும மாடோடு கூடி எனது தாய் செடையாக இருக்கும் போது அந்த காலகத்தில் இருக்கக்கூடிய காலமாடெல்லாம் முட்டி என் தாய் இறந்து விட்டதா? தாய் இறந்து தந்தை இறந்து விட்ட காரணத்தால் என் தாயும் தற்கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லும் போது தாயின் வயிற்றிலே இருந்து நான் பிறந்திருக்கிறேன். என்னுடைய பிறப்பின் ரகசியம் எரும மாட்டுக்கு தான் பிறந்தான் என்பது உமக்கு தெரிந்ததென்றால் நீ சாதாரண பெண் அல்ல. யாரு நீ?
டேய், நான் தான் இவ்வளவு நேரம் கூறிக்கொண்டிருக்கிறேன், யார் என்று உனக்கு இன்னும் தெரியவில்லையா?
யாரு?
யார் என்று இன்னும் தெரியவில்லையான்னு கேட்கிறேன்.
யாரு
உன்னை அழிப்பதற்காக அனைத்து சக்தியுமே வாங்கிக் கொண்டு வந்திருக்கிறேன்டா, உன்னை அழிப்பதற்காக.
என்னை அழிக்க சக்தியாக வந்திருக்கிறாயா?
ஆமா,
பெண்ணே, எமக்கு மரண நேரிடக்கூடும் என்றார். இந்த பூவுலகிலே ஒரே கருவிலே வயதான கிழமை கிழமைக்கு ஏழு பொம்பளை பிள்ளை பிறக்க வேண்டும். ஏழு பொம்பளை பிள்ளை ஏழு தெய்வங்களாக மாற வேண்டும். ஏழு தெய்வங்களும் ஏழு ஒரே சக்தியாக உருமாற வேண்டும். மகா சக்தியாக உருமாறி அழித்தால் மட்டும் மரணம் நேரிடக்கூடும் என்று சிந்தித்து சிவபெருமானை முட்டாளாக்கி வரப்பெற்றேன் இந்த சூரன். தெரியுமா உனக்கு?
அவரை முட்டாள் என்கிறாயா நீ?
ஆமா,
சிவபெருமானிடம் வரத்தை வாங்கி வந்தாய். ஏழு பிறப்பாக பிறக்க வேண்டும், அது வயதானவர்களுக்கு ஏழு பிறப்பு பிறக்க வேண்டும் என்று.
கிழமை கிழமைக்கு.
அதனால் அவனை முட்டாளாக்கி நீ அறிவாளியாக வந்து விட்டாய்.
ஆமா,
அவர் முட்டாள் என்றால் நீதான் அடி முட்டாள்.
எதை வைத்து சொல்கிறார்?
வரம் கொடுத்தவரை முட்டாள் என்கிறாயே, வரம் வாங்கி வந்த நீதான் முட்டாள். யாரை பார்த்து முட்டாள் என்கிறாய்?
கொடுத்தவன் முட்டாளா, வாங்கியவன் முட்டாளா?
வாங்கி வந்த நீதானடா முட்டாள்.
என்ன வரம் கேட்கிறார்கள் என்று தெரியாமலே கொடுக்கிறாரே, அந்த சிவபெருமான் தான் முட்டாள். ஆமா, அவனை பேசினால் உனக்கு ரோசம் வருகிறது, அவனுக்கு அவனை பேசினால் உனக்கு ரோசம் வருகிறது.
ஏய் இருடா, நீ கேட்ட வரம் அப்படி.
யார்ல நீ?
என்ன வரம் கேட்டாய் நீ? ஆண்களால் எனக்கு அழிவு வரக்கூடாது, பெண்களால் தான் எனக்கு அழிவு வர வேண்டும். அது ஒரு பிறப்பல்ல, ஏழு பிறப்பாக பிறக்க வேண்டும்.
ஆமா ஆமா
பெண்களால் தான் அழிவென்று நீ வரம் வாங்கி வந்தாய்.
ஆமா.
அதற்காகத்தான் நீ கேட்ட வரத்தை உனக்கு முன்பதாக கொடுத்து விட்டு உன்னை அழிப்பதற்காக அனைத்து சக்தியுமே என்னிடம் கொடுத்து உன்னை அழிப்பதற்காக என்னை அனுப்பி வைத்திருக்காக மதிகட்ட முட்டாள்.
எவன் அவன்?
யாரிடம் வரம் வாங்கி வந்தாய் நீ?
சிவபெருமான்.
அவர்தான் என்னை அனுப்பி வைத்திருக்கார் உன்னை அழிப்பதற்காக.
ஓ, அவனா அனுப்பி வச்சிருக்கிறானா? அவனுக்கு உனக்கும் என்ன சம்பந்தம்?
ஏய்,
சிவபெருமானுக்கு உனக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருந்ததனால் தான் உன்னை அழிக்க வேண்டும். அனைத்து சக்தியுமே என்னிடம் இருக்கிறது.
என்ன ஒரு நாள் உறவா, பல நாள் உறவா?
ஏய், அவருடைய மனைவியிடம் நான் இளையவள்.
மூத்தவரா இளையவரா? நினைச்சேன் அவனை அடங்காமல் அலைகிறானாமே.
என்ன உன்னை அடக்க வேண்டும் என்பதற்காக.
எவன் நினைத்தாலும் இந்த சூரனை அழிக்க அடக்க முடியாது.
டேய், ஆமா,
சிவபெருமானுக்கு இரண்டு மனைவிகள். உடம்பிலே சரிபாதியை பிரித்துக் கொண்டால் ஒருத்தி, இன்னொருத்தி தலையிலே அமர்ந்து ஆட்டி படைக்கிறாள். அவள் தானே நீ?
தெரிந்து கொண்டாய் அல்லவா?
சின்ன பொண்டாட்டி தானே?
டேய், நீ எத்தனை பிறப்பு எடுத்தாலும் நான் தானே உன்னை அழிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறேன்.
நிறுத்து. அந்த ஈசனின் இடதுபுறம் இருக்க மலைமகளே வந்தாலும் சூரியனின் வயிறம் கூட கொடுக்க முடியாது.
இப்ப தெரிந்து விடுவிடா.
சிவபெருமானின் மனைவி இளையவள் தானே?
ஆமாடா,
உன் தொல்லை தாங்க முடியாமல் தான் சிவபெருமான் தலையில உட்கார்ந்து ஆட்டி படைக்கிறாயா? உன் தொல்லை தாங்க முடியாமல் இறக்கி விட்டு பூலோகத்திற்கு போ. மகிஷாசுரன் இருக்கிறார், அவன் தான் அடக்குவான் என்று அடக்கமாக எவ்விடம் வந்து அனுப்பி வைத்திருக்கிறார். அடங்கி போ.
மதிகட்டவர். டேய் முட்டாளே, உன்னை அடக்க வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும். அது பெண்களால் தான் அழிவு வேண்டும் என்று அவன் வர வாங்கி வந்தான். அதனால் நீ சென்று அவனை அழிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி என்னிடம் வாக்கு வரம் கொடுத்து உன்னை அழிக்க வேண்டும் என அனைத்து சத்தியமும் என்னிடம் கொடுத்திருக்கிறார்.
என்ன அழைக்க வேண்டும் என்றால் ஒரே கருவிலை ஏழு பெண்கள் பிறக்க வேண்டுமே.
ஆமா, பிறந்துதான் வந்திருக்கிறேன்.
பிறந்தாயா? எங்கு பிறந்தாய்?
ஏழு பிறப்பென்று கூறிவிட்டு இன்னும் தனித்தனியாக உன்னிடம் கூற வேண்டுமோ?
நான் நம்ப வேண்டுமே.
ஓ, நீ நம்ப வேண்டும் என்றால் நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டும்.
ஆமா,
நான் கேட்பதற்கு தான் நீ பதில் சொல்ல வேண்டும்.
அது என்ன என்னிடம் வந்து பேசுகிறாய்? ஏழு பிறப்பு என்றாய், எங்கு பிறந்தாய்?
ஆமா, முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லையில் பிறந்தேன். இரண்டாவது பிறப்பாக என்ன,
நாட்டாமலையிலே பிறந்து என்ன செய்தாய்?
நாட்டு மக்களுக்கு என்னென்ன நல்லது செய்யணுமோ அவ்வளவு நல்லது செஞ்சு வந்திருக்கேன்.
என்ன செய்தாய் நல்லது?
நீ என்ன நீ என்னென்ன அட்டுழியம் அநியாயம் செய்தாயோ அதற்கு எல்லாம் நான் உறுதுணையாக இருந்து அந்த நன்மைகள்லாம் நல்லபடியாக ஆக வேண்டும், நீ தீமை செய்து போல அழிய வேண்டும். அவர்களுக்கு நல்லதொரு வாக்கு வரத்தை கொடுத்து நான் முதல் பிறப்பாக அங்கு பிறந்தேன், இரண்டாவது ரூபாய் திருப்பூர் எல்லையில் பிறந்தேன், மூன்றாவது ரூபாய் கொன்னையூர் எல்லையில் பிறந்தேன், நான்காவது ரூபாய் இருந்தப்பட்டி எல்லையில் பிறந்தேன், ஐந்தாவது ரூபாய் வைத்தூர் எல்லையில் பிறந்தேன், ஆறாவது ரூபாய் கண்ணபுரம் எல்லையில் பிறந்தேன், ஏழாவது ரூபாய் சமயபுரம் எல்லையில் பிறந்து ஏழு உருவம் பெற்று ஒரே உருவமாகி இப்பொழுது உன்னுடைய உயிர் என்னுடைய காலடிக்கு வரப்போறதுதான் மதிகட்ட மடையனே.
நான் கேட்ட கேள்வி வேறு, நீ கூறிய பதில் வேறு. ஏழு பிறப்பாக ஒரு பிறப்பாய் ஒரே பிறப்பில் பிறந்தாயா, ஏழு இடத்துல பிறந்தாயா?
ஏழு பிறப்பாக பிறந்து ஏழு எல்லைகள் அமர்ந்து ஒரே உருவமாகி இப்பொழுது உன்னுடைய உயிரை எடுக்கப் போகிறேன்.
ஏழு பேரும் ஒன்னா பிறந்தா கிழிஞ்சிருக்குமே ஓய்க்கு வயிறு இரண்டாக. தள்ளி போன தலைக்கு ஊத்தி இருக்கிறேன்.
மதிகட்டவனே, மதிகட்டவனே, எத்தனை பிறப்பெடுத்தாலும் நீ அழிவதற்கே உனக்கு வேலை இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறாய். சண்டன் என்று பிறத்த போது சண்டையாக வந்து நான் உன்னை அழித்தேன். அப்பிறப்பில் தான் திருந்தி இத்திரும்ப பிறக்கும் பிறப்பில்லாவது நல்லதொரு மனிதனாக பிறப்பாய், நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வாய் என்று நினைத்தேன். ஆனாலும் அப்பிறப்பிலும் நீ திருந்தவில்லை, இப்பிறப்பிலும் நீ திருந்தவில்லை. இனிமேல் நீ எப்பிறப்பிலும் திருந்த மாட்டாய் என மதி கட்டவனே.
நிறுத்த உனது பேச்சை. சண்டனோட பிறப்பு எடுத்துக்கும் போது சண்டி என்ற அவதாரம் எடுத்து என்னை அளித்த சண்டாளியே, முதல் பிறவியிலே இந்த சூரன் நான் சுதாரித்திருக்க வேண்டும். நான் பிறக்கும் போதெல்லாம் நீ என்னை அவதாரம் எடுத்து வந்து அழைக்க வேண்டுமா?
ஆமாமடா,
நான் உன்னை என்ன செஞ்சேன்? உன்னை என்ன செஞ்சேன்? ஏன் என்னை தேடி வந்து அளிக்கிறாய்?
நீ எவ்வளவு நன்மை செய்திருப்பாய் என்று நான் நினைத்துதான் உன்னை அழிப்பதற்காக வந்தேன். நீ நன்மை செய்திருந்தாய் என்றால் நான் எதற்காக உன்னை அழிக்கப் போகிறேன்? எவ்வளவு இடையூறு செய்யணுமோ, எவ்வளவு தீமைகள் செய்யணுமோ அவ்வளவு நீ செய்து கொண்டிருக்கிறாய். அதனால் உன்னை விட்டு விடுவது நல்லது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயா நீ?
இன்னும் எனக்கு சந்தேகம். இது சிவன் பொண்டாட்டியா இருந்தா இந்த பேச்சு பேச மாட்டான், அவ அடங்கிடுவா. இவ அடங்காமல் பேசுகிறார். காரணம் என்னவென்று நாம் சோதித்து பார்த்துதான் இந்த பெண்ணின் கற்பை சூறையாட வேண்டும். ஏழு பிறப்பு பிறந்தாய் என்றாயே, இங்க ஆறு கரகம் குப்புற கிடக்கிறது, ஒரு கரகம் மட்டும் நட்டாம நிற்கிறது.
டேய் டேய்
என்ன காரணம்? நான் வேறு ஆறு கரகம் குப்புற கிடக்குது, ஆறு குப்புற கிடக்குது, ஒண்ணு மட்டும் நட்டாம கிடக்கு நிற்கிறது. பெண்ணே, நன்றாக பார். நான் கேட்கும் கேள்விக்கு நீ பதில் சரியாக சொல்ல வேண்டும். இங்க பார், இங்க பார்.
சொல்ல விட்டுடா. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லவில்லை என்றால் என்ன செய்வாய் நீ?
நான் நம்ப நான் நம்ப வேண்டும் என்று அவன் பொண்டாட்டி என்று.
என்னடா செய்ய முடியும் உன்னையால்? நீ நம்புவதற்கு நானே பதில் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை உன்னிடம்.
அப்படியா?
என்ன
இதுக்கு உனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா?
அது என்னுடைய, நீ அதை தொடர்றதுக்கே அருகதை கிடையாது.
கிரகத்தை தொட்டுட்டு
டேய், கரகம் பிடிச்சவனு போய் கரகத்தை தொடலாமாடா? கரகம் பிடிச்சவனே, கரகம் பிடிச்சத அழிவை தேடி நீ வந்திருக்கிறாய்.
அது சாதாரண கரகம் இது எனக்கு கரகம் தான், இது உனக்கு சொந்தமா?
கரகம் புடிச்சிருச்சு உனக்கு. என்னுடைய கரகம் தான், அதை எதுக்கு நீ போய் எடுத்து வச்சிருக்க?
நன்றாக பார், இங்கு வா,
என்ன? ஏய், நான் எதுக்கு உன்னை பார்க்கணும்?
இது உனக்கு சொந்தமா?
அது நான் நீ கையில வச்சிருக்க என்னோட கரகம். ஆமா, நீ ஏன்டா கையில கொண்டு யார் கையில பிடிக்க சொன்னாங்களா?
இப்ப நான் கையில பிடிச்சிருக்கேன், நீ கையில பிடி, உனக்கு சொந்தமா?
நீ ஏன் கையில எடுத்து வச்சிருந்தா நான் பொறுப்பு கிடையாது.
சரி, கிரகத்தை கையில பிடிச்சிட்டேன்,
ஏன்டா நீ அந்த கரகத்தை பிடிக்கிற?
இந்த கிரகத்தை நான் எங்க விடுறது?
நீ அதை பத்தி கவலைய வேணாம்.
சொன்னா விட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
நீ ஏன்டா அதை பத்தி கவலைப்படுற? கரகத்தை எங்க கொண்டு போய் வைக்கணும், எங்க கொண்டு போய் விடணுன்றது மக்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். உன்னுடைய வேலை என்ன? உனக்கு அழிவு. அதை தொடுறதுக்கே உனக்கு என்ன அருகதையும் கிடையாது.
அப்ப
நீ ஏய் பேச்ச நிப்பாட்டுற முத, அதை தொடுறதுக்கே அருகதை வைடா முத கீழே வைடா, கீழே வைடா.
இந்த புடிச்சிட்டு
கரகம் பிடிச்சுட்டா நீ அழிவை தேடியே வந்திருக்க.
கையில புடிச்சிட்டே நான் எங்க குத்து குத்து குத்து.
நீ யார யார உன்னை கையில பிடிக்க? வைடா கீழே.
ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிடுவே மனிதா. ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிடுவே மனிதா. ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், ஆட்டி புட்ட வாழ்க்கையத்தான் பூட்டி வைக்கிறான். ஆடாதடா மனிதா, ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடக்கிடுவே மனிதா.